மதுரை அருப்புக்கோட்டை சாலையில் உள்ள சுப்பலட்சுமி லட்சுமிபதி அறிவியல் கல்லுாரியின் மரைன் கேட்டரிங் அண்ட் ஹோட்டல் மேனேஜ்மென்ட் துறை சார்பாக 200 வகையான தோசைகள் செய்து காட்டும் உலக சாதனை முயற்சி நடைபெற்றது.
மதுரை சுப்பலட்சுமி லட்சுமிபதி கல்லூரியில் மரைன் கேட்டரிங் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறையில் துறை தலைவராக நான் இருக்கிறேன். கடந்த 10 வருடமாக இந்த காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா 1994 ஆரம்பிச்சது. 28 வருஷம் இந்த காலேஜ் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு வந்துட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த காலேஜ் ஸ்டார்ட் பண்ணதே மெரைன் கேட்டரிங் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தான். ஸோ இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 110 ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க் படிச்சுட்டு இருக்காங்க. First year, second year, third year students சேர்த்து நாங்கள் ஒரு புதுவிதமாக ஒரு கான்செப்டில் கொண்டு வரணும், புது பசங்களுக்கு புதுவிதமாக சொல்லிக் கொடுக்கணும், புதுவிதமாக அவங்களுக்கு ஸ்கில்லை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பல நாள் கனவு எங்களுக்கு. ஸோ அந்த கனவை எப்படி நிறைவேற்றணும்னு சொல்லி ஆசைப்பட்டோம். அதில் நாங்கள் ஒரு 3 மந்த்ஸாக நாங்கள் ஒரு என்னோடய ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் அலாங் வித் ஸ்டூடெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு கம்பைன் பண்ணி புதுவிதமான ஒரு தோசையை உருவாக்கலாம், பல விதமான தோசையை உருவாக்கலாம். அந்த தோசை மூலயமா ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல ஒரு நாலேஜ் வளரும். அதோட ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டு ப்ளஸ் ஸ்கில்லு, அதோட ஆப்டிடியூட் டெஸ்ட்டு, இந்த மாதிரி சில எக்ஸ்ட்ரா ஸ்கில்லாம் அவங்களுக்கு வளர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அந்த எப்பயும் கிளாஸில் உட்காந்து பசங்களை டீச் பண்ணுறத விட இந்த மாதிரி அவங்க ஸ்டூடெண்ட்ஸை இன்வால்வ் பண்ண விட்டால் அவங்க நிறைய விஷயம் கற்றுப்பாங்கிறதுனால ஸோ ஒரு வெரைட்டிஸ் தோசை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதில் 10 வெரைட்டி பண்ணலாம், 100 வெரைட்டி, 10 20 வெரைட்டி பண்ணலாம்னு சொல்லி ஆசைப்பட்டோம். ஆனால் இது 10 வெரைட்டி எல்லோரும் பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு ரெக்கார்டாக பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு 200 வெரைட்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கான்செப்ட் பண்ணி ஆரம்பித்தோம். அது வந்து உண்மையாகவே சொல்கிறேன், நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லாவே முடிஞ்சுது.
இந்நிகழ்ச்சியில் 2 மாணவிகள் உட்பட 34 மாணவர்கள் பங்கேற்று தங்களின் தனித்திறமைகளை ஆர்வத்துடன் வெளிப்படுத்தினர். 2 மணி நேரத்தில் 200 வகையான தோசைகளை செய்து காட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. எனினும் 1 மணி நேரம் 45 நிமிடங்களிலேயே 200க்கும் மேற்பட்ட வகையான தோசைகளை சுவையாகவும், தரமாகவும் மற்றும் சுகாதாரமாகவும் செய்து காட்டி அசத்தினர்.
இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோம்னா வேர்ல்டு வைல்ட் ரெக்கார்ட் ஆஃப் அந்த இது வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். அந்த இதில் பார்த்தீங்கன்னா 200 variety of dosa in 2 hours அப்போ நாங்கள் இது பண்ணோம். எங்கள் சார் சொன்னார் 200 of variety in 2 hours அப்படி சொன்னார். நாங்கள் என்ன பாசிபிள் அப்படின்னு நினச்சோம். பட்டு நாங்கள் முடித்தது வந்து 1 hour 45 நிமிட்ஸ்லேயே நாங்கள் 200 தோசை ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். முடிச்செல்லாம் ப்ளேஸ் பண்ணி வச்சுருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு சார் ஃபஸ்ட் எங்கிட்ட தான் சொன்னார், 200 தோசையுமே ரெடி பண்ணி கொண்டு வாங்கன்னு. கொண்டு வந்து அதில் சின்ன சின்ன சேஞ்ச் பண்ணி நிறைய தோசை வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் போட்டு வந்திருக்கோம். ஸ்வீட் இருக்குது, காரம் இருக்குது, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் தோசைலாம் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாவது புதுசாக குக்கரே தோசை, அந்த மாதிரி ஐட்டம் புது புது தோசைலாம் கொண்டு வந்து இது பண்ணியிருந்திருக்கோம். நாங்கள் நினச்ச டயத்தை விட சீக்கிரம் முடிச்சது எங்களுக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது.
மாணவர்களின் தோசை கண்காட்சி அரங்கத்தை தாஜ் ஹோட்டல் பிரேம்குமார் துவக்கி வைத்து பார்வையிட்டார். அவருடன் கோர்ட்யார்ட் முதன்மை சமையல் கலைஞர் Muthazhagan, Taj hotel executive chef Muthukumar, Ambika hotel சமையல் கலைஞர் கோபி விருமாண்டி உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். மாணவர்களின் திறமைகளை பாராட்டி வாழ்த்தினர்.
நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். என்னென்னா 2 ஹவர்ஸில் 200 வகை தோசை சுடுறது. இதில் வந்து நாங்கள் 1 hour 40 மினிட்ஸ்லேயே முடிச்சிட்டோம். இது வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் எடுத்து தான் பண்ணோம். இதுக்கு சப்போர்ட்டாக இருந்தது ஃபுல்லாமே எங்கள் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி, ஸ்டாஃப் எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வெரைட்டிஸ் ஆஃப் தோசைன்றது வந்து எல்லா கடையிலையும் இருக்கும். அந்த மாதிரி வெரைட்டிஸ் இல்லாமல் நாங்களாக க்ரியேட்டிவிட்டியாக யோசித்து நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்கோம். இப்போ லாலிபப் தோசை, இந்த மாதிரி பன்னீர்லேயே வெரைட்டிஸ் அந்த மாதிரிலாம் நிறையா பண்ணியிருக்கோம்.
Chocolate dosa, pizza dosa, colour dosa, biryani dosa, laddu dosa, tikka dosa, shawarma dosa, Kurkure dosa உட்பட 200க்கும் மேற்பட்ட புதுவிதமான தூக்கலான சுவையுடன் தோசைகள் செய்து அசத்திய மாணவ மாணவிகளை முன்னணி ஸ்டார் ஹோட்டல்களின் எக்ஸிகியூட்டிவ் செஃப்கள் பாராட்டினர்.
200 வகைங்கிறது 204ஆவே நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஆக்சுவலாக எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் 34 ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரை பண்ணியிருக்காங்க. 37 ஸ்டூடெண்ட்ஸ், அதில் 34 ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு 6 தோசை வேணும். 34 இன்ட்டு 6, 204 தோசை வந்துருச்சு. அந்த 204 தோசையும் பர்ஃபெக்டாக, நீட்டாக, டெக்ஸ்சரோட கன்சிஸ்டன்சியாக வந்திருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம். எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லணும். இதுக்கு நாங்கள் பண்ணால் இதை யாராவது ஒருத்தர் அசஸ் பண்ணணும், யாராவது ஒரு விட்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மதுரையில் இருக்கிற எல்லா top most hotel, 5 star property ஹோட்டலில் மதுரை மேரியாட்டில் இருந்தும், தாஜ் ஹோட்டலில் இருந்தும், அம்பிகா 5 ஸ்டார் ப்ராப்பர்ட்டி ஹோட்டல்லேருந்து எல்லாம் ஷெஃப்பும் வந்திருந்தாங்க, ஜென்ரல் மேனேஜர் வந்திருந்தாங்க. அவங்களையும் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா அவங்களே வந்து பேசுனது என்னென்னா, இங்கே வந்து நிறைய விஷயம் நாங்கள் கற்றுக்கிட்டோங்கிறத சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
சுப்புலட்சுமி லட்சுமிபதி அறிவியல் கல்லூரியின் marine catering and hotel management துறை மாணவ மாணவிகளின் உலக சாதனை முயற்சிக்கு அங்கீகாரம் வழங்கக் கோரி world wide book of record நிறுவனத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.